உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். எல்லாருமே TNPSC group fourth exam எழுதிட்டீங்களா? எப்படி இருந்துச்சு கொஸ்டின்? இதில் நான் பலர்கிட்ட எது கேட்ட ஒரு கேள்வி ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாங்க, அது ஏன் சார் தமிழில் வந்துட்டு ரொம்ப சிரமமாக போச்சு, இது எதுக்கு இந்த கொஸ்டின் எடுத்தாங்க, இது எதுக்காக இந்த தேர்வு வச்சாங்கிற மாதிரியே ஆகிப்போச்சு, நாங்கள் எவ்வளோதோ பல வருடங்களாக நாங்கள் இதற்காகவே போராடி பல வேலைகளையும் விட்டுட்டு நாங்கள் படித்தோம், ஆனால் அதற்கு எந்த ஒரு பலனும் இல்லாத மாதிரி மொத பேப்பரே மாறிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த தமிழ் மொழியில் அந்த பேப்பர்ல தேர்ச்சி பெற்றால்தான் அடுத்த பேப்பரை திருத்துவோம் அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருப்பதா சொல்லியிருக்காங்க இல்லையா? நோட்டிஃபிகேஷன்லாம் அதான் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த தமிழ்லயே வந்துட்டு இவ்வளவு கடினமா கொஸ்டின் கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்ப என்ன நோக்கம் இங்க? ஏதோ கடமைக்கு ஒரு தேர்வு வைக்கணும் அப்படின்னு வச்சிருக்காங்களா? ஏன்னா பொதுவா டிஎன்பிஎஸ்சி தேர்வு யார் எழுதுவா? டென்த்து குவாலிஃபைடு இருந்தாலே போதும். ஆனா இப்ப பிஹெச்டி முடிச்சவங்க, இன்ஜினியர் முடிச்சவங்க, இப்படி பலரும் வந்துட்டு இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்த் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த தேர்வு டென்த்து முடிச்சவங்களுக்கும் பயன்பெறணும் இல்லையா? கொஸ்டின் பேட்டர்ன்லாம் மாத்துனீங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதற்கான சிலபஸ் எல்லாம் மாத்துனீங்க. இந்த சிலபஸ்ல வந்துட்டு அதுல இருக்கக்கூடியதுல பார்த்தீங்கன்னா இலக்கணங்கள் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்க போனா கடைசியில அதுல இலக்கணங்களை விட படிப்பதற்கு தான் அதிகமா வாய்ப்பு இருந்துச்சு. ஸோ இப்படி ஒவ்வொரு விடயங்களும் அந்த தேர்வு அந்த தமிழ் வழியில படிப்பதற்கே வந்துட்டு அவ்வளவு ஒரு சிரமப்பட்டு பத்தாம் வகுப்பு தானே ஸ்டாண்டர்டுன்னு சொல்லிட்டு அதுக்காக படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா தேர்வுல என்னன்னா அப்படியே உல்டா, கொஞ்சம் கூட தொடர்பு இல்லாம அந்த தேர்வை வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. அப்ப தொடர்பே இல்லை அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்துட்டு கடினமான கொஸ்டின்கள், அதாவது இது வரைக்கும் பார்க்காத ஒரு விஷயங்களா வந்துட்டு அதுல கேட்டிருக்காங்க. இப்படியாக தான் தேர்வு எழுதிய பலரும் வந்துட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இது எதற்கு இந்த தேர்வு வைக்கணும், இவ்வளவு இளைஞர்களுக்கு வந்துட்டு ஒரு ஆசையை தூண்டணும், ஆசையை தூண்டும் போது தமிழ் வழி தேர்வுல வந்துட்டு ஏன் வந்துட்டு உங்களுக்கு சிலபஸ்ல உள்ளதுபடி கேட்க வேண்டியதானே, இல்லை டென்த்து லெவல்ல வந்து கேட்க வேண்டியதானே, மிஞ்சி போனால் ஒரு டுவெல்த் லெவல்ல கேட்க வேண்டியதானே, பிஹெச்டி பண்ணக்கூடியவங்க கூட அந்த தேர்வை எழுத முடியுமாங்கிற சந்தேகமும் இருக்குது. ஏன்னா அவர்கள் இந்த கொஸ்டினை எடுத்தவங்க எப்படி எடுத்திருக்காங்கன்னா தங்களை பெரிய ஞானியா நினைச்சு அப்படித்தான் இந்த கொஸ்டினை எடுத்திருப்பாங்க போல அப்படின்னு தான் பலருடைய புலம்பலாவும் இருக்குது. உண்மையிலே வேதனையா இருக்கு. ஸோ இதுல பலருக்கு தோணலாம், ஆஹ் இது வந்துட்டு போட்டித் தேர்வுனா அப்படித்தான் இருக்கும், அதுக்கு தயாராகணும், ஸோ படிக்கணும் இல்லையா, இதுதான் தெரிஞ்சு எழுதுறதுக்கு உங்ககிட்ட கையில கொஸ்டினே கொடுத்துட வேண்டியதானே, இப்படிலாம் லாஜிக்கா பேசுறவங்களா இருக்கிறாங்க. ஆஹ் ஆனா இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்த்தை பொறுத்த வரைக்கும் அதோடைய ஊதிய விவரம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். இதுக்கு மினிமம் குவாலிஃபைடே வந்து டென்த்து தான் அப்படிங்கிற போது அப்ப டென்த்து லெவல்ல தான் கொஸ்டின் மேக் பண்ண இருக்கணும் அப்படிங்கிறது. இந்த தமிழ் முதல் பேப்பருக்கு வந்துட்டு கொஸ்டின் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் வந்துட்டு கொஸ்டின் வந்து டஃப்பாக இருந்ததா தான் தேர்வு எழுதிட்டு வந்தவங்க சொன்ன ஒரு விடயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கோர்ஸ் சப்ஜெக்ட் எல்லாம் வந்து மேத்தமேட்டிக்ஸ், ஜிகேலாம் வந்துட்டு ஈஸியாக இருந்துச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மேத்தமேட்டிக்ஸில் வந்துட்டு ஓரளவுக்கு சுலபமாக தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஜிகேல தான் கொஞ்சம் சுற்றி விட்டுட்டாங்க. அதில் வந்துட்டு இந்தியன் ஜிகே கேட்குறத விட எங்கெங்கேயோ போயிருக்காங்க. ஸோ இது நாங்கள் எதிர்பார்க்காத ஒன்றா இருந்துச்சு அப்படின்ட்டு அந்த விஷயத்தையும் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஏன் வந்துட்டு இப்படியாக இளைஞர்களோட வாழ்க்கையில வந்துட்டு விளையாடுறீங்க அப்படிங்கிறது தான். சரி, ஓகே, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்த்து நினைச்ச மாதிரி இல்லை, ஏமாற்றத்தை கொடுத்துருச்சு. ஆனால் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ இந்த தேர்வு ஒன்று வருது இல்லையா? ஏன்னா பலருடைய கனவுல அது ஒன்று. டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ டூ ஏவும் ஃபோர்த்துன்னு தான் வந்துட்டு பலருக்குமான பல இளைஞருக்கான ஒரு கனவு. இதில் இன்னொரு விஷயம் நான் அதை சொல்லிடுறேன், சொல்லிட்டு நான் வந்து மற்ற விடயத்துக்கு வர்றேன். பொதுவாக யூபிஎஸ்சி எக்ஸாம்னு ஒன்று இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம். சரி, யூபிஎஸ்சி எக்ஸாம் தான் உங்களால் அட்டன் பண்ணுறது சிரமமாக இருக்குது, அதாவது குரூப் ஒன் தேர்வு மாதிரி இருக்குது அப்படின்னா ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் இருக்கு இல்லையா? ஏன் அதில் யாருமே முயற்சி செய்யறது இல்லை? செகண்ட் லெவலில், இந்தியா லெவலில் செகண்ட் லெவலில் இருக்கக்கூடிய அனைத்து போஸ்ட்டுக்குமே இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் மூலமாக தான் தேர்வு செய்கிறாங்க. அந்த தேர்வுக்கு யாருமே முயற்சி செய்யறது இல்லையே அப்படிங்கிற, அதுவும் தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு முயற்சி இல்லைங்கிற ஒரு வேதனை எனக்கு பல வருடங்களாக இருக்குது. நான் பல இது தொடர்பான நான் ரெண்டு மூணு வீடியோ நான் வந்துட்டு இது ஆதங்கத்தை சொல்லி பதிவு பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கடந்த ஒரு சென்ற ஆண்டுகளை நீங்கள் பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும். அதற்கு பெரிய அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ வட மாநிலத்தில் உள்ளவங்க தான் இங்கே வந்து வேலை பார்க்குறாங்க, ஸோ தமிழ்நாட்டில் வட மாநிலத்தவர்களா அப்படிங்கிற அந்த கேள்வி வருது இல்லையா? ஸோ ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஸ்டாஃப் செலெக்ஷனாக இருக்கட்டும், பேங்கிங்காக இருக்கட்டும், ஆர்ஆர்பியாக இருக்கட்டும், இந்த தேர்வுகளெல்லாம் எழுதுவதற்கு ஏன் தயாராகக்கூடாது? அப்போ அப்படியாக நீங்கள் வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் தேர்வுகள்லாம் நீங்கள் எழுதி நீங்கள் அந்த இடத்துக்கு போகும்போது அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த ப்ராப்ளத்திற்கு அந்த மாநிலத்தை சார்ந்தவரை நியமிப்பதற்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா ரூல் வந்துட்டு அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களை அங்கே நியமிக்க முடியாது அப்படின்னு இல்லை. அதிகப்படியாக இளைஞர்கள் வந்து இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமாக இருக்கட்டும், ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனாக இருக்கட்டும், பேங்கிங்காக இருக்கட்டும், ஆர்ஆர்பியாக இருக்கட்டும், இப்படியான அனைத்து தேர்வுக்கும் உங்களை தயார்படுத்துங்க. டிஎன்பிஎஸ்சி மட்டுமே நம்மளோட இலக்கா இருக்கக்கூடாது, சரிங்களா? சரி, இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ டூ ஏலுக்கு நம்ம வருவோம். இந்த தேர்வு வந்துட்டு இதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூலை பதினைந்தாம் தேதி வருவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. ஸோ ஜூலை பதினைந்தாம் தேதி நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டு அன்றிலிருந்தே இதற்கான ஆன்லைன்ல வந்துட்டு விண்ணப்பம் வந்துட்டு நீங்க பதிவு செய்ய போறீங்க. அடுத்து ஆகஸ்ட் பதினாலு வரைக்கும் இதற்கு விண்ணப்பம் பதிவு செய்ய வேண்டியிருக்கும். தேர்வு எப்ப அப்படிங்கிற போது இந்த தேர்வை மையப்படுத்தி தான் டிஆர்பி வந்துட்டு பிஜிடிஆர்பி தேர்வு டேட்டு சொல்லியிருந்தாங்க செப்டம்பர் இருபத்தி எட்டுன்னு. அந்த செப்டம்பர் இருபத்தி எட்டு சொன்னதை இப்போ அதை தள்ளி வச்சிருக்காங்க. என்ன காரணம்னா இந்த T N P S C group two two A தேர்வு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அப்படின்னு ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சிருக்கிறதுனால இப்போ அந்த நாளில் வந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வு மட்டும்தான் நடக்கும். அதாவது குரூப் டூ டூ ஏ தேர்வு அன்று நடக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இதற்கான வேக்கன்சி எவ்வளவுன்னு இருக்கு இல்லையா? குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி ஏழு வேக்கன்சியாகவும் குரூப் டூ ஏயை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது வேக்கன்சி இருப்பதாகவும் வந்துட்டு தகவல் இருக்குது. இந்த இது ரெண்டையும் சேர்க்கும் போது மொத்தம் வந்துட்டு குரூப் டூ தேர்வுக்கு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு வேக்கன்சி வந்துட்டு உருவாகுது அப்படிங்கிறது தான். ஸோ குரூப் டூ தேர்வுக்கு தயாராகக்கூடிய உறவுகள் நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கங்க. ஸோ நீங்கள் குரூப் ஃபோர்த்தில் பட்ட அந்த வேதனை வழிகள்லாம் இருக்குது இல்லையா? இப்போ நீங்கள் படிக்க வேண்டிய மெத்தடை கொஞ்சம் மாற்றுங்க. எதையுமே வந்து நமக்கு சாதகமான சூழ்நிலை இல்லை அப்படிங்கிற ஒரு வேதனை இருக்கு இல்லையா? அப்போ இதில் போட்டிகள் நிறைந்த உலகம், இதில் கட் ஆஃப்னு ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இவ்வளவு எடுத்தாதான் பாஸுங்கிற அந்த மாதிரி இல்லை. கட் ஆஃப் நீ இங்கே எவ்வளவு கட் ஆஃப் வச்சிருக்கீங்களோ அதனை பொறுத்து வந்துட்டு போஸ்டிங் போட போகிறாங்க. ஸோ அதனால வந்துட்டு நீங்கள் கொஷின் கஷ்டமாக இருக்குது, சுலபமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. சுலபமாக இருந்தால் கட் ஆஃபோடைய லெவல் வந்துட்டு இன்னும் கூட இருக்கும். அதே கஷ்டமான கொஷின் பேட்டர்ன் இருந்துச்சுன்னா கட் ஆஃப் வந்துட்டு கொஞ்சம் குறைவாக இருக்கும். இவ்வளவுதான். மற்றபடி வந்துட்டு வாய்ப்பு உள்ளவர்களுக்கு அந்த வாய்ப்பு போகத்தான் போகுது. ஸோ நீங்கள் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கிறத இன்னும் வேற மாதிரி எப்படி படிக்கலாம்ங்கிறத பிளான் பண்ணுங்க. ஸோ தொடர்ந்து படிங்க, கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.